Sivagamiyin Sabatham நான்காம் பாகம். சிதைந்த கனவு. அத்தியாயம் பதினேழு. உறங்கா இரவு. அரண்மனை பூங்காவனத்திலிருந்து திரும்பி புவனமகாதேவியின் அரண்மனைக்கு வந்த மங்கையர்க்கரசி அன்று மாலையெல்லாம் தரையிலே நடக்கவில்லை. ஆனந்த வெள்ளத்திலே மிதந்து கொண்டிருந்தாள். அவள் சற்றும் எதிர்பாராத காரியம் நடந்து விட்டது. அத்தகைய பாக்கியம் தனக்கு கிட்டும் என்பதாக அவள் கனவிலும் எண்ணவில்லை. அவளுடைய தந்தை போர்க்களத்திற்கு போன பிறகு அவளுடைய வாழ்க்கையே சூனியமாக போயிருந்தது. அந்த சூனியத்தை நிரப்பி அவளுடைய வாழ்க்கையை இன்பமயமாக்க கூடியதான சம்பவம் ஒன்றே ஒன்றுதான். அந்த அற்புதம் அன்றைக்கு நடந்து விட்டது. அவளுடைய உள்ளத்தையும் உயிரையுமே கவர்ந்திருந்த காதலன் எளிதில் யாரும் பிரவேசிக்க முடியாத அந்த பல்லவ அரண்மனைக்குள்ளே அவளை தேடி வந்து சந்தித்தான். சந்தித்ததோடல்லாமல் அவளிடம் தனது இடையரா காதலையும் சிறிதும் சந்தேகத்துக்கு இடமின்றி வெளியிட்டான். அவளுடைய வாழ்க்கையை ஆனந்தமயமாக்கக்கூடிய பேறு வேறு என்ன இருக்கிறது? அவளுடைய கால்கள் தரையிலே படியாமல் நடக்கும்போதே நடனமாடி கொண்டிருந்ததில் வியப்பு என்ன இருக்கிறது? இந்த அற்புத சம்பவத்தை பற்றி யாரிடமாவது சொல்ல வேண்டுமென்று அவளுடைய உள்ளம் துடித்து கொண்டிருந்தது. ஆனால் யாரிடம் சொல்வது? சொல்வதானால் தன்னை புதல்வியென கொண்டு அன்பு செலுத்தி வரும் புவனமகாதேவியிடம்தான் சொல்ல வேண்டும். ஆனால் அன்று மாலை புவனமகாதேவியின் முகபாவமும் சுபாவமும் ஓரளவு மாறியிருந்தன. தன் அந்தரங்கத்தை வெளியிட்டு பேசக்கூடிய நிலைமையில் அவர் இல்லை என்பதை மங்கையர்க்கரசி கண்டாள். சிவ பூஜையின் போது கூட தேவியின் திருமுகத்தில் வழக்கமான சாந்தமும் புன்னகையும் பொலியவில்லை. மங்கையர்க்கரசியிடம் அவர் இரண்டொரு தடவை அகாரணமாக சிடுசிடுப்பாக பேசினார். மற்ற நாளாயிருந்தால் தேவி அவ்விதம் சிடுசிடுப்பாக பேசியது மங்கையர்க்கரசியின் உள்ளத்தை வெகுவாக வருத்தப்படுத்தியிருக்கும். ஆனால் இன்று மங்கையர்க்கரசி அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. தன் மனத்தில் பொங்கி வந்த குதூகலத்தை தேவியிடம் பகிர்ந்து கொள்ள முடியவில்லையே என்று மட்டும்தான் அவள் கவலைப்பட்டாள். இருட்டி ஒன்றரை ஜாம நேரம் ஆனபோது மங்கையர்க்கரசி வழக்கம் போல் புவனமகாதேவியின் படுக்கையறைக்கு பக்கத்தில் தனக்கென்று அளிக்கப்பட்டிருந்த அறையில் படுத்து கொண்டாள். ஆனால் உறக்கம் மட்டும் வரவேயில்லை. கண்ணிமைகள் மூடிக்கொள்ளவே மறுத்துவிட்டன. துயரத்தினாலும் கவலையினாலும் தூக்கம் கெடுவதை காட்டிலும் எதிர்பாராத சந்தோஷத்தினாலும் உள்ள கிளர்ச்சியாலும் உறக்கம் அதிகமாக கெடும் என்பதை அன்று மங்கையர்க்கரசி கண்டாள். சற்று நேரத்துக்கெல்லாம் தூங்கும் முயற்சியையே விட்டு விட்டு தன் வருங்கால வாழ்க்கையை பற்றிய மனோராஜ்யங்களில் ஈடுபட்டாள்.
இவ்விதம் இரவின் இரண்டாம் ஜாமம் முடிந்து மூன்றாவது ஜாமம் ஆரம்பமாயிற்று. அந்த நடுநிசி வேளையில் நிசப்தம் குடிகொண்டிருந்த அந்த அரண்மனையில் திடீரென்று கேட்ட ஒரு சப்தம் மங்கையர்க்கரசியை தூக்கிவாரி போட்டது. அது வெகு சாதாரண இலேசான சப்தந்தான், வேறொன்றுமில்லை. ஏதோ ஒரு கதவு திறக்கப்படும் சப்தம். ஆயினும் அந்த வேளையில் அத்தகைய சப்தம் மங்கையர்க்கரசிக்கு ஏதோ ஒருவித காரணமில்லாத பயத்தை உண்டாக்கியது. அவள் படுத்திருந்த அறைக்கு வெளியே தாழ்வாரத்தில் மெல்லிய காலடிகளின் சப்தம் அவள் கவனத்தை கவர்ந்தது. அந்த நேரத்தில் புவனமகாதேவியின் அறைக்கருகே அவ்விதம் நடமாடத் துணிந்தது யாராயிருக்கும்? இன்னதென்று தெளிவாய்த் தெரியாத திகில் கொண்ட உள்ளத்துடன் மங்கையர்க்கரசி தன் படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தாள். காலடி சப்தம் மேலும் மேலும் நெருங்கி தன் அறைக்கு சமீபத்தில் வருவதாக தோன்றியது. அப்படி வருவது யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமென்ற ஆவல் அவளை பீடித்தது. சப்தம் செய்யாமல் படுக்கையிலிருந்து எழுந்து அவளுடைய அறையிலிருந்து வெளித்தாழ்வாரத்தை நோக்கிய பலகணியின் அருகே சென்று வெளியிலிருந்து தன்னை பார்க்க முடியாதபடி மறைவாக நின்றாள். மறுகணமே அவளுடைய ஆவல் நிறைவேறியது. தாழ்வாரத்தில் இருவர் வந்து கொண்டிருந்தார்கள். முன்னால் கையில் தீபம் ஏந்திய தாதி பெண்ணும் அவளுக்கு பின்னால் வானமாதேவியும் வந்து கொண்டிருந்தார்கள். ஆம், அது வானமாதேவிதான். ஆனால் அவருடைய முகம் ஏன் அப்படி பேயடித்த முகத்தைப் போல் வெளுத்து விகாரமடைந்து போயிருக்கிறது? வந்த இருவரும் மங்கையர்க்கரசியின் அறையை தாண்டி அப்பால் போனதும் சற்று தூரத்தில் அதே தாழ்வாரத்தின் மறுபுறத்தில் திறந்திருந்த ஒரு கதவு மங்கையர்க்கரசியின் கண்ணையும் கவனத்தையும் கவர்ந்தது. அவள் இந்த அரண்மனைக்கு வந்த நாளாக மேற்படி கதவு திறக்கப்பட்டதை பார்த்ததில்லை. வானமாதேவியின் மாளிகையிலிருந்து இந்த மாளிகைக்கு வருவதற்கான சுரங்க வழியின் கதவு அது என்று அவள் கேள்விப்பட்டிருந்தாள். அந்த சுரங்க வழி மூலமாகத்தான் வானமாதேவி இப்போது வந்திருக்க வேண்டும். இந்த நடுநிசியில் அவ்வளவு இரகசியமாக சுரங்க வழியின் மூலம் அவர் எதற்காக வந்திருக்கிறார்? இந்த கேள்விக்கு மறுமொழி அவளுக்கு மறுகணமே கிடைத்தது. வந்தவர்கள் இருவரும் புவனமகாதேவியின் படுக்கையறை வாசற் கதவண்டை நின்றார்கள். கையில் விளக்குடன் வந்த தாதி பெண் கதவை இலேசாக தட்டினாள். உள்ளேயிருந்து யார் என்ற குரல் கேட்டது. நான் தான் அம்மா என்றார் வானமாதேவி. இதோ வந்து விட்டேன் என்னும் குரல் கேட்ட மறுகணமே கதவும் திறந்தது. தாதி பெண்ணை வெளியிலே நிறுத்திவிட்டு வானமாதேவி உள்ளே சென்றார்.
வானமாதேவியின் பயப்பிராந்தி கொண்ட வெளிரிய முகத்தை பார்த்த மங்கையர்க்கரசியின் மனத்தில் சொல்ல முடியாத கவலையோடு பயமும் குடிகொண்டது. பூரண சந்திரனையொத்த பிரகாசமான பல்லவ சக்கரவர்த்தினியின் வதனம் நாலு நாளைக்குள் அப்படி மாறி போயிருக்கும் காரணம் என்ன? அவருக்கு அத்தகைய கவலையையும் பயத்தையும் உண்டாக்கும் விபரீதம் என்ன? சக்கரவர்த்தி போர்க்களத்துக்கு போன பிறகு கூட வானமாதேவி எவ்வளவோ தைரியமாகவும் உற்சாகமாகவும் இருந்தாரே, அதை பற்றி தான் ஆச்சரியப்பட்டதும் உண்டல்லவா? அப்படிப்பட்டவரை இவ்விதம் மாற்றும்படியாக எத்தகைய அபாயம் எதிர் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது? அந்த அபாயம் அவரோடு மட்டும் போகுமா, அல்லது அந்த அரண்மனையில் உள்ள மற்றவர்களையும் பீடிக்குமா? கள்ளங்கபடமற்ற பெண்ணாகிய மங்கையர்க்கரசிக்கு மேற்படி விஷயத்தை தெரிந்து கொள்ளும் பொருட்டு ஒற்று கேட்பது ஒரு பிசகான காரியமாகவே தோன்றவில்லை. எனவே புவனமகாதேவியின் அறைக்கும் தன்னுடைய அறைக்கும் மத்தியிலிருந்த கதவண்டை சென்று நின்று மாமிக்கும் மருமகளுக்கும் நடந்த சம்பாஷணையை ஒற்று கேட்கத் தொடங்கினாள். அந்த சம்பாஷணையின் ஆரம்பமே அவளுடைய மனத்தில் என்றுமில்லாத பீதியை உண்டாக்கி உடம்பெல்லாம் நடுங்கும்படி செய்தது. போக போக அவள் காதில் விழுந்த விவரங்கள் சொல்ல முடியாத வியப்பையும் எல்லையில்லாத பீதியையும் மாறி மாறி அளித்தன. சில சமயம் அவள் உடம்பின் இரத்தம் கொதிப்பது போலவும், சில சமயம் அவளுடைய இருதயத் துடிப்பு நின்று போவது போலவும் உணர்ச்சிகளை உண்டாக்கின. அப்படியெல்லாம் அந்த பேதை பெண்ணை கலங்க செய்து வேதனைக்குள்ளாக்கிய சம்பாஷணையின் விவரம் இதுதான். அம்மா, ஒருவேளை தூங்கி போய் விட்டீர்களா? மகளே, நீ சொல்லி அனுப்பியிருக்கும் போது எப்படி தூங்குவேன்? உன் வரவை எதிர்நோக்கி காத்திருந்தேன். ஆனால் இது என்ன மர்மம்? எதற்காக இப்படி நடு ராத்திரியில் வந்தாய்? உன் முகம் ஏன் இப்படி வெளுத்து போயிருக்கிறது? ஐயோ பாவம், பல நாளாக நீ தூங்கவில்லை போல் இருக்கிறதே. ஆம் அம்மா, நெடுமாறன் என் அரண்மனைக்கு என்றைக்கு வந்தானோ அன்றைக்கே என்னை விட்டு தூக்கமும் விடைபெற்று கொண்டு போய் விட்டது. தாயே, பக்கத்து அறையில் யாராவது இருக்கிறார்களா? நாம் பேசுவது யாருடைய காதிலாவது விழக்கூடுமா? இது என்ன பயம் மகளே? யார் காதில் விழுந்தால் என்ன? யாருக்காக நீ பயப்படுகிறாய்? பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தினி சத்துருமல்லரின் மருமகள், மாமல்லரின் பட்டமகிஷி யாருக்காக இப்படி பயப்பட வேண்டும்? யாருக்காக நான் பயப்படுகிறேன் என்றா கேட்கிறீர்கள்? அம்மா, நமது அரண்மனையில் உள்ள ஒவ்வொரு பணியாளிடமும் ஒவ்வொரு பணி பெண்ணிடமும் பயப்படுகிறேன். அப்படியானால் உன் பின்னோடு அழைத்து வந்தாயே, அவள் செவிடும் ஊமையுமாக இருப்பவளை பார்த்து அழைத்து வந்தேன். மகளே, இது என்ன பேச்சு? உன்னுடைய பணிப்பெண்களிடமே நீ பயப்படும்படியான அவசியம் என்ன நேர்ந்தது? வீர பாண்டிய குலத்திலே பிறந்து வீர பல்லவர் வம்சத்தில் வாழ்க்கைப்பட்டவள் இத்தகைய பயத்துக்கு ஆளாகலாமா? இது என்ன அவமானம்? அம்மா, இதிலுள்ள மான அவமானமெல்லாம் பாண்டிய குலத்துக்குத்தான், பல்லவ குலத்துக்கு ஒன்றுமில்லை. என் அரண்மனை பணிப்பெண் ஒருத்தி சமணர்களுடைய வேவுக்காரியாகி நெடுமாறனுக்கும் சமணர்களுக்கும் நடுவே தூது போய் வருகிறாள் என்று அறிந்தேன். அவள் வந்து சொன்ன செய்தியின் பேரில் நேற்றிரவு நடுநிசியில் நெடுமாறன் சமண சித்தர்களின் அந்தரங்க மந்திர கூட்டத்துக்கு போய் விட்டு வந்தான். ஆம் மகளே, இது என்ன விந்தை! காஞ்சி நகரில் இன்னும் சமணர்கள் தங்கள் காரியங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்களா? ஆம் தாயே, நெடுமாறனை தொடர்ந்து அந்த சமண சித்தர்களும் வந்திருக்கிறார்கள். நெடுமாறன் அவர்களை பார்க்க போன போது அங்கே நடந்த காரியங்களை கேட்டால் இன்னும் தாங்கள் பயங்கரமடைவீர்கள். என்ன நடந்தது மகளே? நெடுமாறனுடைய மனத்தை கெடுப்பதற்காக என்னவெல்லாமோ அவர்கள் மந்திர தந்திரங்களை கையாளுகிறார்களாம். பாவம், நெடுமாறனுடைய புத்தி அடியோடு பேதலித்து போயிருக்கிறது. ஆனால் சமணர்களுடைய நோக்கந்தான் என்ன? யாரோ ஒரு பையனை மந்திர சக்தியால் மயக்கி வருங்காலத்தில் வரப்போவதை அகக்கண்ணால் கண்டு சொல்ல சொன்னார்களாம். வாதாபி யுத்தத்தில் வெற்றியடைந்தவுடனே தங்களுடைய புதல்வர் நெடுமாறன் மீது பொறாமை கொண்டு அவனை கத்தியால் வெட்டி கொல்வதாக அவன் கண்டு சொன்னானாம். ஐயோ, இது என்ன கொடுமை! அப்புறம், ஆனால் அந்த விதியையும் சமண சித்தர்களின் சக்தியால் மாற்றலாம் என்று அவர்கள் சொன்னார்களாம். அவர்களின் விருப்பத்தின்படி நடந்தால் நெடுமாறனை தக்ஷிண தேசத்தின் ஏக சக்ராதிபதியாக இந்த காஞ்சியிலேயே பட்டாபிஷேகம் செய்து வைப்பதாக சொன்னார்களாம். இதெல்லாம் உனக்கு எப்படி தெரிந்தது மகளே? நமது ஒற்றர் தலைவன் சத்ருக்னன் எல்லாவற்றையும் ஒளிந்திருந்து பார்த்து கொண்டிருந்தானாம். ஆகா, மகேந்திர பல்லவர் மீது பழி தீர்த்து கொள்ள சமணர்கள் நல்ல சந்தர்ப்பத்தை தான் தேடிக் கொண்டிருக்கிறார்கள் அம்மா. ஆனால் அவர்கள் உண்மையில் சமணர்களும் அல்லவாம். வாதாபியின் ஒற்றர்கள் சமணர்களைப் போல் வேஷம் போட்டுக்கொண்டு இந்த தந்திர மந்திரமெல்லாம் செய்கிறார்களாம். அப்படியானால் அவர்களை உடனே சிறை பிடிப்பதற்கு என்ன? சிறை பிடித்தால் அதனால் அபாயம் வரலாம் என்று சத்ருக்னன் பயப்படுகிறான். பாண்டிய சைனியத்தை உடனே காஞ்சியை கைப்பற்றும்படி நெடுமாறன் சொல்லலாம் என்றும் காரியம் மிஞ்சி விபரீதமாகிவிடும் என்றும் அஞ்சுகிறான். வேறு என்ன யோசனைதான் சத்ருக்னன் சொல்கிறான்? அவனுக்கு ஒன்றும் சொல்லத் தெரியவில்லை. தாயே, உடனே சக்கரவர்த்திக்கு செய்தி அனுப்ப வேண்டும் என்றான். ஆனால் என் நாதர் போருக்கு புறப்படும் போது அவருக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். அதை நிறைவேற்றியே தீருவேன். தங்களிடம் அனுமதி பெற்று போகத்தான் வந்தேன். அப்படியா? மாமல்லனுக்கு நீ என்ன வாக்குறுதி கொடுத்தாய்?
நெடுமாறனால் ஏதாவது கெடுதல் நேருவதாயிருந்தால் என் கையால் அவனுக்கு விஷத்தை கொடுப்பேன், இல்லாவிட்டால் அவனை கத்தியால் குத்திக் கொள்வேன் என்று வாக்குறுதி கொடுத்தேன். ஆ, இது என்ன பாபம்! உன் தலையில் இவ்வளவு பெரிய பாரத்தை வைத்து விட்டு என் மகன் எப்படி புறப்பட்டு போனான்? அம்மா, என்னிடம் அவர் பரிபூரண நம்பிக்கை வைத்து சென்றார். அந்த நம்பிக்கையை உண்மையாக்குவேன். குழந்தாய், நாளை மாலை வரையில் எனக்கு அவகாசம் கொடு. முடிவாக என் யோசனையை சொல்கிறேன். அம்மா, அடுத்த அறையில் யார் இருக்கிறது? ஏதோ சப்தம் கேட்பது போல் தோன்றியது. இந்த அரண்மனையை பற்றி நீ சந்தேகிக்க வேண்டாம். இங்கு யாரும் அப்படிப்பட்டவர்கள் இல்லை. அப்படியா நினைக்கிறீர்கள்? இன்று சாயங்காலம் நடந்ததை கேட்டால் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். சாயங்காலம் என்ன நடந்தது? நெடுமாறன் பூந்தோட்டத்தில் உலாவிவிட்டு வருவதாக சொல்லி போனான். வெகுநேரம் அவன் திரும்பி வராமலிருக்கவே எனக்கு ஏதோ சந்தேகமாயிருந்தது. அவனை தேடிக்கொண்டு நான் சென்றேன். பூங்காவனத்தில் செடிகள் அடர்ந்திருந்த ஓரிடத்தில் நெடுமாறனும் ஒரு பெண்ணும் நின்று அந்தரங்கமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த பெண் யார் தெரியுமா? யார்? தாங்கள் சுவீகார புதல்வியாக கொண்டு அன்புடன் ஆதரித்து வளர்க்கிறீர்களே, அந்த சோழ நாட்டு பெண்தான். என்ன, மங்கையர்க்கரசியா? ஆம் தாயே, மங்கையர்க்கரசியேதான். மகளே, நீ யாரை பற்றி என்ன சொன்னாலும் நம்புகிறேன். ஆனால் மங்கையர்க்கரசியை மட்டும் ஒரு நாளும் சந்தேகிக்க மாட்டேன். ஆனால் என் கண்ணாலேயே பார்த்தேன். அம்மா, கண்ணாலே என்ன பார்த்தாய்? இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை பார்த்தாய், அவ்வளவுதானே. இவள் பூஜைக்கு மலர் எடுக்கப் போயிருந்தாள். தற்செயலாக நெடுமாறன் அங்கு வந்திருப்பான், ஏதாவது கேட்டிருப்பான். இவளும் யாரோ பாண்டிய நாட்டு வாலிபனை பற்றி விசாரிக்க வேணுமென்று சொல்லிக் கொண்டிருந்தாள். அவர்களுடைய நடவடிக்கைகள் மிக்க சந்தேகாஸ்பதமாய் இருந்தன. அம்மா, இப்போதுள்ள உன்னுடைய மனோநிலையில் யாரை பற்றியும் சந்தேகம் தோன்றலாம். போய் வருகிறேன் அம்மா. தங்களிடம் சொன்ன பிறகு என் இருதயத்தை அழுத்தி கொண்டிருந்த பாரம் கொஞ்சம் குறைந்திருப்பது போல் தோன்றுகிறது. போய் வா குழந்தாய். மீனாட்சி அம்மன் அருளால் உன்னுடைய இருதயத்தின் பாரம் முழுவதும் நீங்கட்டும். இதன் பிறகு கதவு திறந்து மூடும் சப்தம் கேட்டது. அதைத் தொடர்ந்து காலடி சப்தமும் மறுபடியும் கதவு திறந்து மூடும் சப்தமும் கேட்டன. பிறகு அந்த அரண்மனையில் ஆழ்ந்த நிசப்தம் குடிகொண்டது. மேற்படி சம்பாஷணை முழுவதையும் கேட்டுக்கொண்டு சித்திர பதுமை போல் கதவண்டை நின்ற மங்கையர்க்கரசி அன்றிரவு முழுவதும் ஒரு கண நேரங்கூட கண்ணை மூடவில்லை. இதற்கு முன் விளங்காத பல மர்மங்கள் மேற்படி சம்பாஷணையின் மூலம் அவளுக்கு தெரிய வந்தன.
பாண்டிய குமாரன் தான் தன்னுடைய காதலன் என்ற செய்தி அவளுக்கு எல்லையற்ற உவகையையும் வியப்பையும் அளித்தது. தான் அவனை பற்றி அடிக்கடி கண்ட கனவின் பொருள் ஒருவாறு விளங்கிற்று. அவனுக்கு அந்த அரண்மனையில் நேர்வதற்கு இருந்த பேரபாயம் அவளுக்கு சொல்ல முடியாத திகிலையும் கவலையையும் அளித்தது. அந்த பேரபாயத்திலிருந்து அவனை தப்புவிக்கும் பொறுப்பும் பாக்கியமும் தனக்குரியவை என்பதையும் உணர்ந்தாள். இம்மாதிரி எண்ணங்கள் அவளுக்கு இரவு முழுதும் ஒரு கணமும் தூக்கமில்லாமல் செய்துவிட்டன. மறுநாள் மாலை குறிப்பிட்ட சமயத்துக்கு சற்று முன்னாலேயே பூங்காவனத்துக்கு சென்று காத்திருந்தாள். நெடுமாறன் தென்பட்டதும் விரைந்து வந்து அணுகி ஒரே பரபரப்புடன், பிரபு, தங்களுக்கு இந்த அரண்மனையில் பேரபாயம் சூழ்ந்திருக்கிறது, உடனே இங்கிருந்து போய் விடுங்கள் என்று அலறினாள். நெடுமாறன் சிறிது வியப்புடன், என்ன சொல்லுகிறாய்? எனக்கா பேரபாயம் வரப்போகிறது? இந்த ஏழைக்கு யாரால் என்ன அபாயம் நேரக்கூடும் என்றான். சுவாமி, என்னை இனியும் ஏமாற்ற நினைக்க வேண்டாம். தாங்கள்தான் பாண்டிய குமாரர் என்பதை அறிந்து கொண்டேன். உண்மையிலேயே தங்களுக்கு இங்கே பேரபாயம் வருவதற்கு இருக்கிறது. உடனே போய் விடுங்கள் இந்த அரண்மனையை விட்டு என்றாள் மங்கையர்க்கரசி. இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.